திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா, தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் இயேசுவின் பெயராலும் இயேசுவின் இரத்தத்தினாலும் இன்று உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, சில கேள்விகளுக்கு விடையாக இந்த பதிவு இருக்க போகுது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இயேசு கிறிஸ்து 30 வயசில் தானே ஞானஸ்நானம் எடுத்தார், நம்மளாம் ஏன் வந்து நீங்கள் ஏன் சின்ன பிள்ளையிலேயே குழந்தையா இருக்கும் போதே ஞானஸ்நானம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, நம்மளை பார்த்து கேள்வி கேட்கறது உண்டு. அதுக்கு உண்டான விடையாக தான் என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி இந்த பதிவு இருக்க போகுது. அப்புறம் ஓரலாக என்ன பண்ண போகிறோம், ஞானஸ்நானம் வந்து முழுகி தான் எழுந்திருக்கணுமா அப்படிங்கிறத குறித்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஓரலாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கட்டாயம் இந்த வீடியோவோட முடிவில் லிங்க் கொடுக்குறேன். இல்லை நம்ம சேனலில் இருக்குது எது சிறந்த ஞானஸ்நானம் அப்படின்னு சொல்லி அந்த தலைப்பில் இருக்கும் அந்த வீடியோ. கட்டாயம் நீங்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு உண்மை புரியும், சத்தியம் புரியும். சரி, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த வயசில் ஞானஸ்நானம் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி ஒரு கேள்வியாக பார்க்க போகிறோம். சரி, இந்த ஞானஸ்நானம்ங்கிறது பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் விருத்த சேதனமாக இருந்தது, புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது ஞானஸ்நானமாக மாற்றப்படுது. அன்னைக்கு விருத்த சேதனம் இல்லாதவன் கடவுளுக்கு உகந்தவனாக இருக்க முடியாது. இன்றைக்கி ஞானஸ்நானம் இல்லாதவன் இயேசுவுக்குள்ளாக பிறக்க முடியாது. விசுவாசிக்கிறவன் வந்து ஞானஸ்நானம் எடுக்கணும்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லிட்டாரு. அப்போ இந்த ரெண்டுத்துக்கும் உண்டான ஒரு ஒற்றுமையையும் சில விஷயங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். சரி, விருத்த சேதனம் கொடுக்கப்பட்டது ஆபிரகாமுக்கு. அப்போ நோவாலாம் வந்து ஞானஸ்நானம் விருத்த சேதனம் எடுக்கலைனாலும் அப்போ என்ன பரலோகராஜ்யம் போயிருக்க மாட்டாரா? விசுவாசம் தான் வந்து ஒரு மனுஷனை வந்து பரலோகராஜ்யத்தை கொண்டு போகுது. ஆனால் சட்டம் கொடுக்கப்படுறது எதுக்காக அப்படின்னா, இவன் நம்ம பேச்சுக்கு கீழ்ப்படுகிறானான்னு ஆண்டவர் நம்மளை சோதித்தறிய தான் சட்டங்களை கொடுக்குறாரு. என்னைக்கு எப்படி அந்த ஏதேன் தோட்டத்தில் வந்து 2 கனியை வச்சாரோ அதே போல் நம்மளுக்கு சட்டங்கள் வழியாக நம்மளை வந்து ஆண்டவர் சோதித்தருகிறார். சரி, இந்த விருத்த சேதனம் கொடுக்கப்பட்ட ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தொடக்க நூல் 17 11 12 வரைக்கும் நம்ம 11 வரை பார்க்குறோம் அப்படின்னா, உங்கள் உடலில் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டும், இதுவே உங்களுக்கும் எனக்கும் இடையே உள்ள உடன்படிக்கையின் அடையாளம். உடன்படிக்கையின் அடையாளம் தானே ஒழிய அதுதான்ங்கிறதெல்லாம் கிடையாது. உடன்படிக்கையின் அடையாளம். தலைமுறை தலைமுறையாக, நல்லா கவனிங்க, இந்த வசனத்தை பாருங்க. தலைமுறை தலைமுறையாக 8 நாள் ஆன உங்கள் ஆண் குழந்தை ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் விருத்த சேதனம் செய்ய வேண்டும். அக்குழந்தை வீட்டில் பிறந்திருந்தாலும் உன் வழிமரபை சாராமல் வேற்றினத்தாரிடமிருந்து விலைக்கு வாங்கப்பட்டிருந்தாலும் அப்படியே செய்ய வேண்டும். உன் வீட்டில் பிறந்த குழந்தைக்கும் விலைக்கு வாங்கியதற்கும் கண்டிப்பாக விருத்த சேதனம் செய்ய வேண்டும். இவ்வாறு என் உடன்படிக்கை உன் உடலில் என்றும் உள்ள உடன்படிக்கையாக இருக்கும்.
தன் உடலில் விருத்த சேதனம் செய்யப்படாத எந்த ஆண்மகனும் உடன்படிக்கையை மீறியதால் தன் இனத்தாரிடமிருந்து விலக்கப்படுவான் என்றார். அப்ப இந்த 8 நாள் ஆன குழந்தைக்கு ஏங்க ஆண்டவர் வந்து விருத்த சேதனம் செய்ய சொல்றாரு? அவன் வந்து பெரியவனானதுக்கப்புறம் விருத்த சேதனம் செய்யலாமே. சரி, விருத்த சேதன சட்டத்தை கொடுக்கப்படும் போது ஆபிரகாமுக்கு வயது 99. அந்த 99வது வயதில் ஆபிரகாம் வந்து விருத்த சேதனம் செய்தார் இல்லையா? 17:24 சொல்லப்படுது, ஆபிரகாமுக்கு அவர் உடலில் விருத்த சேதனம் செய்யப்பட்ட பொழுது அவருக்கு வயது 99. அவர் மகன் இஸ்மவேலுக்கு அவன் உடலில் விருத்த சேதனம் செய்யப்பட்ட பொழுது அவனுக்கு வயது 13. அதே 21 தொடக்க நூல் 21 ஆதியாகமம் 21:4 சொல்லப்படுது, கடவுள் கட்டளையிட்டபடி ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கு பிறந்த 8ஆம் நாள் அன்று அவருக்கு விருத்த சேதனம் செய்தார். அப்ப ஆபிரகாமுக்கு 99 வயசுல, இஸ்மவேலுக்கு 13 வயசுல, முறையான சட்டப்படி இவர் ஈசாக்குக்கு வந்து 8வது நாள்ல. அப்ப இந்த 99வது வயசுல வந்து ஞானஸ்நானம் இது விருத்த சேதனம் அவர் எடுத்தாருங்கிறதுக்காண்டி எல்லாரும் 99வது வயசுல விருத்த சேதனம் செய்யலாமா? ஒரு சிலர் வந்து 99 வயசு வரைக்கும் வாழவே இல்லை. அப்போ அவங்கெல்லாம் என்ன செய்யலாம்? சரி, அப்போனா 13 வயசுல தான் விருத்த சேதனம் செஞ்சார் இஸ்மவேலுங்கிறதுக்காண்டி 13 வயசுல எல்லாருக்கும் செய்யலாமா? சரி, அப்படி பார்த்தா 8வது நாளில் வந்து விருத்த சேதனம் செய்ய சொன்னார் ஈசாக்குக்கு. அப்போ எல்லாருக்கும் 8 வயசுல தான் எட்டாவது நாளில் செய்யணும்னு கட்டளையாக கொடுத்தாரு இல்லையா? அப்போ இந்த வயசுங்கிறது வந்து ஒரு விஷயம் கிடையாது. அவர் என்ன செய்ய சொன்னாருங்கிறது தான் இங்கே விஷயமே. 8வது நாளில் கட்டாயம் வந்து செய்யணும்னு சொல்லி எல்லாத்துக்கும் சொன்னார் இல்லையா? அப்போ 8வது நாளில் ஈசாக்குக்கு விருத்த சேதனம் செய்தாருங்கிறதுக்காக அந்த இப்போ ஞானஸ்நானம் வந்து அந்த விருத்த சேதனத்தின் முன் அடையாளமாக இருக்குது. இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா மோசே வந்து பேசினது, ஆண்டவர் பேசினதுக்கப்புறம் ஆண்டவர் வந்து மோசேயை கொல்ல பார்த்தார். அப்போ என்ன பண்ணாங்க, அவருடைய மனைவி சிப்போரா வந்து தான் மகனுக்கு விருத்த சேதனம் செஞ்சு அதை மோசே பாதத்தில் தொட்டு நீர் ரத்த மணமகன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த விருத்த சேதனத்தை செய்யாததுனால ஆண்டவருக்கு மோசே பேரில் ஒரு கோபம் இருந்தது இல்லையா? இன்னைக்கு தொடங்குனவங்க வந்து 99 வயசுல தொடங்குனாங்கிறதுக்காக 99 வயசுலேயே நம்ம வந்து செய்யணும்னு என்ன அவசியம் இருக்கு? இப்போ இயேசு கிறிஸ்து வந்து 30 வயசுல ஆரம்பித்தார் அப்படின்னா அவர் தான் தொடக்கம். அவர் 30 வயசுல ஆரம்பிச்சாருங்கிறதுக்காண்டி எல்லாரும் 30 வயசுல செய்யணும்னு அவசியம் இல்லை. 99 வயசுல ஆபிரகாம் ஆரம்பிச்சாலும் 8வது நாள்ல செஞ்சாகணும். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து வந்து எந்த இடத்துலையும் வந்து இத்தனை வயசுல தான் செய்யணும்னு இத்தனாவது நாள்ல செய்யணும்னு எந்த ஒரு சட்டத்தையும் குறிப்பிடலையே. விசுவாசிக்கிறவன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பைபிளில் வந்து திருத்தூதர் பணிகள் 16:15 லீதியாவோட குடும்பம் வந்து ஞானஸ்நானம் எடுக்கும்போது அங்கே பலதரப்பட்ட வயசுள்ள மக்கள் இருந்தாங்க.
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எந்த மனுஷனுக்கு கொடுக்கப்படுதோ அந்த பவுலையும் சீலாவையும் கட்டி அடித்தவர் வந்து அவருடைய குடும்பம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுக்கும்போது அங்கே பலதரப்பட்ட வயசுல மக்கள் இருந்தாங்க. அதுக்காக இத்தனை வயசு தான், இத்தனை வயசுல தான் எடுக்கணும்னு சொல்லி எந்த இடத்துலையும் பைபிள்ல இயேசு கிறிஸ்து ஒரு விஷயமும் சொல்லலையே. சரி, அப்படிதான் நீங்க வந்து அவர் 30 வயசுல ஞானஸ்நானம் எடுத்தாருன்னு சொல்றீங்களே, அந்த ஞானஸ்நானம் கொடுத்தது வந்து யோவான் ஸ்நானகன். இதே பவுல் வந்து திருத்தூதர் பணிகள் 19:3-5 சொல்லப்படுது, நீங்க வந்து எந்த பெயரால எந்த ஞானஸ்நானத்தை எடுத்தீங்கன்னு சொல்லும்போது அந்த மக்கள் வந்து நாங்க யோவான் ஸ்நானகன் கொடுத்த ஞானஸ்நானத்தை எடுத்தோம்னு சொல்றாங்களே. அப்ப நம்பிக்கை கொண்டவருக்கு யோவான் ஞானஸ்நானம் வந்து திருமுழுக்கு கொடுத்தாரு, தனக்கு பின்னாடி இருக்கிற இயேசு கிறிஸ்து அவர் முன்னறிவிச்சார் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்க கொடுத்தாரு இல்லையா? அப்ப இந்த யோவான் ஸ்நானகனோட திருமுழுக்கு செல்லாது, இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கு தான் வேணும்னு சொல்லி அவர் இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்க, இயேசுவின் பெயரால் எடுக்கப்படுற திருமுழுக்கை தான் என்ன பண்றாரு, ஆதரிக்கிறாரு, அதை வலியுறுத்துறாரு. அப்ப எந்த பெயரால திருமுழுக்கு எடுக்கிறோங்கிறதுல தான் இருக்கே ஒழிய எத்தனை வயசுல திருமுழுக்கு எடுக்கிறோங்கிறது எங்கேயுமே குறிப்பிடப்படலையே. அப்படி பார்த்தா இயேசு கிறிஸ்து 30 வயசுல ஞானஸ்நானம் எடுத்தது யோவான் ஸ்நானகன்ட்ட தான். சரி, நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தாலே இயேசு கிறிஸ்து 30 வயசுல தான் ஞானஸ்நானம் எடுத்தாருங்கிறதுக்கு எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு இது சாட்சியும் இல்லையே, எந்த ஒரு ஆதாரமும் இல்லையே. மக்கள்கிட்ட சொல்லும் போது ஆபிரகாமுக்கு முன்பே நான் இருந்தேன்னு சொன்னார் இயேசு கிறிஸ்து. அப்ப அந்த ஜனங்க என்ன சொல்றாங்க, உனக்கு இன்னும் 30 வயசு கூட ஆகல, நீ ஆபிரகாமை பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்குறாங்களே. அப்ப இயேசு கிறிஸ்துக்கு 30 வயசு கூட ஆகலையே, அப்ப ஞானஸ்நானம் 30 வயசுல தான் எடுத்தாருன்னு நீங்க எந்த ஒரு எவிடன்ஸை வச்சு சொல்றீங்க? இது எல்லாமே வந்து ஒரு கால்குலேஷன்ல பின்னாடி வந்து அறிவியலாளர்கள் சொன்ன விஷயம் தானே ஒழிய, நாம இதை ஏத்துக்கிறோம், 30 வயசுல ஒரு ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டதுன்னு ஏத்துக்கிறோம், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனாலுமே வந்து எந்த ஒரு குறிப்புமே இல்லையே. சரி, தொடங்கினவர் 30 வயசுல தான் தொடங்கினாருங்கிறதுக்காக நம்மளும் எல்லாரும் 30 வயசுல தான் அந்த சரியா 30 வயசுல தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோமா? இன்னைக்கு 45 வயசுல ஒருத்தவங்க ரட்சிக்கப்படும் போது 45 வயசுல ஞானஸ்நானம் எடுக்கிறது இல்லையா? ரட்சிக்கப்பட்டவன் ஞானஸ்நானம் எடுக்கிறது 45 வயசா இருந்தாலும் தன்னுடைய குழந்தைக்கு ஞானஸ்நானம் கொடுக்கறதுல எந்த தவறும் இல்லையே. விருத்த சேதனமே 8வது நாள்ல செய்யணும்னு சொல்லியிருக்கிறாரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிதாவானவர். அப்ப 8வது நாள்ல ஞானஸ்நானம் கொடுக்கறதுல என் மகன் எப்படி இருக்கணும்னு நான் முடிவு பண்ண வேணுமா? என்னுடைய குடும்பம் என்னுடைய வழியில தான் வரணும்னு ஒரு தகப்பன், ஒரு வீட்டு தலைவனுக்கு உரிமை இல்லையா? அவன் ஆண்டவர் வழியில நடத்துறதுக்கு அவனுக்கு எந்த உரிமையும் இல்லையா? அதை தானே அதை செயல்படுன்னு தானே ஆண்டவரே சொன்னாரு. ஒரு வீட்டு தலைவன் தன்னுடைய வீட்டை வந்து கர்த்தருக்குள்ளாக வழிநடத்தணும்னு தானே பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தன்னுடைய குழந்தைக்கு ஞானஸ்நானம் கொடுக்கறதுல எந்த விதத்துல வந்து அது வந்து தவறாக போகும்? அது என்ன தப்பு அது? சரி, 1 கொரிந்தியர் 15:29 இறந்தோருக்காக ஞானஸ்நானம் எடுத்தாங்களே, தண்ணியே பார்க்காதவங்க, அதாவது இப்போ ஒரு குழந்தை வந்து இப்போ ஒரு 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 நாள்ல செத்து போயிடுது, அந்த குழந்தைக்காக ஞானஸ்நானம் எடுக்கிறோம். அந்த குழந்தை தண்ணியை பார்த்ததுண்டா? சரி, அப்படியே பார்த்துருந்தாலும் அது ஞானஸ்நானம் கொடுக்குற தண்ணியா? அது ஞானஸ்நானத்துல அது என்ன மூழ்கி எழுந்திருச்சுச்சா? அவங்களுக்காக இன்னொருத்தவங்க எடுக்கும்போது அப்ப அந்த ஞானஸ்நானத்தை எப்படி சொல்லுவீங்க?
சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இதுதான் சத்தியம். பைபிள் என்ன சொல்லுது? பைபிள் எந்த கான்செப்டை சொல்லுது? என்ன கான்செப்டை சொல்லுது? நீ நம்மளை தனித்துவமாக காட்டிக்கிறதுக்காக நம்ம எதையோ ஒரு காரியத்தை சொல்லக்கூடாது. என்ன காரியத்துக்காக, அதனுடைய ஆவிக்குரிய காரியம் என்ன, அர்த்தம் என்னங்கிறத தான் நம்ம யோசிக்கணும். நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் பெயரால, தந்தை மகன் தூயாவின் பெயரால திருமுழுக்கு பெறணுங்கிறத தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகிறாரு. அதை தான் அவரும் சொன்னார். விசுவாசிக்கிறவனவனும் அவன் வந்து என்ன பண்ணணும், ஞானஸ்நானம் எடுக்கணும்னு சொன்னார் இல்லையா? அப்போ அதை தான் என் பெயரால ஞானஸ்நானம் எடுக்கணும், இயேசுவின் பெயரால ஞானஸ்நானம் எடுக்கணுமே ஒழிய இந்த வயசுல தான் எடுக்கணும்னு எந்த இடத்துலையும் எந்த ஒரு சாட்சியுமே இல்லை. சரி, ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, சரி அப்படியே நாங்கள் ஏற்றுக்கிறோம், மூழ்கி தானே எழுந்திருக்கணும், ஏன் தெளிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம வந்து விளக்கம் கொடுத்துருக்கோம். ஆனாலும் வந்து திரும்ப வந்து ஒரு ஓரலாக என்ன பண்ணுறேன், நான் அதை பற்றி சொல்கிறேன். 1 பேதுரு 3:21 சொல்லுது. ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த தண்ணீர் அது என்னது? திருமுழுக்கிற்கு முன்னடையாளம். திருமுழுக்கு உடலின் அழுக்கை போக்கும் செயல் அல்ல. நல்லா கவனிங்க, திருமுழுக்கு உடலின் அழுக்கை போக்கும் செயல் அல்ல. அதனால் நான் மூழ்கி எழுந்திரிச்சாதான் சுத்தமாவேன், நான் வந்து நீச்சல் அடித்தேன் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஆண்டவர் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. அது குற்றமற்ற மனச்சான்றுடன் கடவுளுக்கு தரும் வாக்குறுதியாகும். ஏன்னா திருமுழுக்குன்னா என்ன? வாக்குறுதி கொடுக்குறோம், ஆண்டவரே இனிமேல் நான் உங்கள் பிள்ளையாக இருப்பேன், இனிமேல் இப்போ குழந்தையாக கொடுக்கும்போது இந்த பிள்ளை உங்களது ஆண்டவரே, இந்த பிள்ளையை வந்து எங்களதுல இந்த ஆகாமியம் வந்து உங்கள் ஆகாமியம் ஆண்டவரே, இனிமேல் எங்களோட ஆகாமியம் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறோம், ஆண்டவருக்கு நம்ம ஒரு தூய உடன்படிக்கை செஞ்சுக்கிறோம். ஆண்டவரோட உடன்படிக்கை செய்தல் எப்படி விருத்த சேதனம் ஒரு உடன்படிக்கையோ, ஞானஸ்நானமும் அப்படி ஒரு உடன்படிக்கை. அதனால நம்ம வந்து திருமுழுக்கு உடலின் அழுக்கை போக்கும் செயல் இல்லை, குளிச்சாதான் கிடையாது. இதுக்கு முன்னாடி அதே 19வது வசனம் சொல்லுது, 20வது வசனம், நோவா பேழையை செய்து கொண்ட நாள்களில் கொண்டிருந்த நாள்களில் பொறுமையோடு காத்து கொண்டிருந்த கடவுளை அந்த ஆவிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எது? அப்படி வாழ்ந்த ஜனங்கள் எவ்வளவோ சொல்லியும் ஏற்றுக்கலை. சிலர், அதாவது 8 பேர் மட்டும் அந்த பேழையில் தண்ணீர் வழியாக காப்பாற்றப்பட்டனர். அந்த தண்ணீரானது திருமுழுக்கிற்கு முன் அடையாளம். அந்த தண்ணீரானது திருமுழுக்கு முன் அடையாளம். அப்போ நோவாவின் அந்த 8 பேர் வந்து ஞானஸ்நானம் எடுத்திருக்காங்க அப்படின்னா தண்ணியை தொடக்கூட இல்லை. உடன்படிக்கை இப்போ அந்த அந்த பேழைக்குள்ளார, நோவோட அந்த பேழைக்குள்ளார காப்பாற்றப்பட்டார்களே ஒழிய அவங்க ஒன்றும் தண்ணியில் போய் விழுந்துருச்சு முங்கி குடிச்சு டைவ் அடிச்சுட்டுலாம் வெளியில் வரலையே. அதாவது பாவத்திலிருந்து வாழ்வுக்கு மீட்கப்படும் செயல் தான் திருமுழுக்கு. அவர்கள் என்ன பண்ணாங்க, அந்த பாவ உலகத்திலேருந்து அந்த 8 பேர் காப்பாற்றப்பட்டு இன்னொரு பரிசுத்தமான வாழ்வுக்கு வராங்க. அதுதான் வந்து திருமுழுக்காக சொல்லப்படுது. பேதுரு இந்த மாதிரி எல்லாரும் குழப்பாங்கிறதுக்காக தான் தெளிவாக சொல்லிட்டாரு. திருமுழுக்குங்கிறது இங்கே உடம்பு அழுக்க போக்குற செயல் இல்லைப்பா, அது வந்து நம்ம சுத்தமான மனசாட்சியோட ஆண்டவருக்கு தர ஒரு உடன்படிக்கை அது. அதனால் வந்து நீங்கள் தேவையில்லாமல் மூழ்கி எழுந்திருக்கணும் அப்படிலாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறத சொல்லிட்டார். உங்களுக்கு பதில் பேதுருவே சொல்லிட்டார்.
பவுலும் ஒரு இடத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு? 1 கொரிந்தியர் 10வது அதிகாரத்துல சொல்றாரு, சகோதர சகோதரிகளை, நீங்கள் ஒன்றை அறிந்திருக்க வேண்டும் என விரும்புகிறேன். நம் முன்னோர் அனைவரும் மேகத்தின் கீழ் வழி நடந்தனர். அவர்கள் அனைவரும் கடலை கடந்து சென்றனர். அவர்கள் அனைவரும் மோசேயோடு இணைந்திருக்கும்படி மேகத்தாலும் கடலாலும் திருமுழுக்கு பெற்றார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக உணவை உண்டனர். அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக பானத்தை பருகினர். தங்களை பின்தொடர்ந்து வந்த ஆன்மீக பாறையிலிருந்து அவர்கள் பருகினார்கள். கிறிஸ்துவே அப்பாறை அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லையா? அப்ப இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மேகத்தின் கீழே நடந்தாங்க, கடலாலும் மேகத்தாலும் திருமுழுக்கு பெற்றார்கள்னு பவுல் சொல்றாரு. மேகத்துல எப்படிங்க திருமுழுக்கு வாங்குறது? இல்லை கடலால எப்படி திருமுழுக்கு வாங்குவீங்க? கடலுக்குள்ளார அந்த சோறு மாதிரி கட்டியிருந்ததுக்குள்ளார போயிட்டு போயிட்டு வர்றதா எப்படி சொல்லுவீங்க? இல்லை மேகத்தில் திருமுழுக்கு வாங்குறதுன்னா மேலே பறந்து போயிட்டு வர்றதா? மேகத்தில் மூழ்கி எழுந்திருக்கிறதா? கான்செப்ட் என்ன? மோசையோடு இணைஞ்சிருக்கணும், கிறிஸ்துவோடு இணைஞ்சிருக்கணும். அது ஒரு மீட்பின் பாதை. எகிப்துங்கிற அடிமை தலையிலிருந்து கானான் தேசத்துக்கு நடந்து வர ஒரு விடுதலை பயணம் அது. அதனால தான் விடுதலை பயணம்னு இதில் எழுதியிருக்குது. அது ஒரு மீட்பின் பயணம். இன்றைக்கி அதே தான், இந்த பாவ உலகத்திலிருந்து மீட்கப்பட்டு இயேசு கிறிஸ்துங்கிற பரலோக ராஜ்யத்தை, அந்த கானான் தேசத்தை, உண்மையான கானான் தேசத்துக்கு பயணிக்கிற இந்த பயணத்துக்கு தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த பயணத்தில் இதுக்கு அடையாளமாக இது பண்ணப்படுறது தான், செய்யப்படுறது தான் திருமுழுக்கு, எடுக்கப்படுறது தான் திருமுழுக்கு. நாம் அன்னைக்கு மோசையோடு இணைஞ்சிருக்க மேகத்தாலும் கடலாலும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். இன்றைக்கி நம்ம இயேசுவோடு இணைந்திருக்க தண்ணீர் வழியாக திருமுழுக்கு பெறுகிறோம். அவ்வளோதானே ஒழிய, இதெல்லாம் வந்து நான் மூழ்கி தான் எழுதிருக்கணும், தெளித்து தான் எழுதிருக்கணும், இதெல்லாம் வந்து கான்செப்ட் கிடையாது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உண்மையை உணர்ந்துக்கோங்க. தயவு செஞ்சு மக்களை உண்மையை உணர்ந்துக்கோங்க. சத்தியத்தை, வேதத்தை நல்லா படிங்க, நல்லா படிங்க, வேதத்தை நல்லா வாசிங்க, ஆண்டவர்கிட்ட கேட்டு படிங்க. எந்த ஒரு மனுஷன்ட்டையும் போதகர்கிட்டையெல்லாம் கேட்டு படிக்காதீங்க. எல்லார்ட்டையும் அதுக்காக நம்ம எங்கேயும் போக நம்மெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருக்கிட்டையும் கேளுங்க, எல்லார் வாயிலாயும் வசனத்தை கேளுங்க, போதகத்தை கேளுங்க. ஆனாலும் எல்லாவற்றையும் உங்களுக்குள்ளார இருக்கிற பரிசுத்தாவிக்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் உங்களை ஒவ்வொரு ஆண்டவர் தாமே உங்களுக்கு கற்றுத் தருவார்னு எசாயா சொல்றது போல ஆண்டவர் தாமே உங்களுக்கு கற்றுத்தரணும். எந்த ஒரு மனுஷனும் என்ன பண்ணக்கூடாது, சொல்லித்தரக்கூடாது. இப்போ நான் சொல்கிற வசனமும் உங்களுக்கு ஒத்து வருதான்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுங்க, பைபிளை படிங்க. நான் வந்து என்னுடைய சொந்த வார்த்தைகளையோ சொந்த கருத்துக்களையோ இல்லை இதை பக்கம் தான் சரிங்கிறதுக்காகவோ எந்த வாதத்துக்காக நம்ம போகலை. நாம் வசனத்துலேருந்து எடுத்து சொல்கிறோம். நானும் வந்து ஒரு காலத்தில் இதை குறித்து கேட்ட ஆண்டவரே இது என்ன காரியம் அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் காட்டின வசனங்கள் இது. ஆண்டவர் என் வழியாக என்கிட்ட பேசின வசனங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, வாசிங்க. வாசித்து உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கு திருநாள் நல்வாழ்த்துக்கள். Praise the Lord. மரியே வாழ்க.